இப்படி பல சிரமங்கள் இருந்தது. அதற்காக வேண்டி அந்த பிரார்த்தனை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. ஏன் தெரியுமா? நாளை மறுமை நாளிலே என்னுடைய சமுதாயத்தினர் என்னை நாடி, என்னை தேடி, என்னை நோக்கி ஓடி வருவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால் இந்த பிரார்த்தனை எனக்கு இருக்க வேண்டும் என்று நமக்காக தனக்கு கிடைத்த ஒரே ஒரு அருட்கொடையை மறைத்து வைத்தார்கள் என்றால் நம் மீது எவ்வளவு பெரிய ஒரு பாசம் வச்சிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை நேசிக்காம நம்ம யாரை நேசிக்க போறோம்? இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? இன்றைய காலத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் யாரை பின்பற்ற வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையே தெரியாம இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள். அவர்கள் எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அல் மர்உ மஅ மன் அஹப்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அண்ட சராசரத்தை படைத்து அதை பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் இந்த உலகத்திற்கு ஓர் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலும் பெருமகனார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இன்னும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்த அத்துணை முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அவர் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில தன்னுடன் வாழக்கூடிய சக மனிதனை நேசிப்பவனாகத்தான் இருக்கிறான். நேசம் என்கின்ற இந்த பண்பு என்பது நிச்சயமாக எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். நான் யாரையுமே நேசித்ததே கிடையாது, நேசம் என்றால் என்னவென்றே எனக்கு தெரியாதுன்னு யாராலும் சொல்லிட முடியாது. சிலர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை நேசிப்பார்கள், சிலர் தன்னுடைய நண்பர்களை நேசிப்பார்கள், சிலர் தன்னுடைய மனைவிமார்கள் பிள்ளைகளை நேசிப்பார்கள். இப்படி நேசம் என்கின்ற இந்த பண்பு என்பது மனிதர்களுக்கு மத்தியில் உலாவக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒருவர் தன்னுடன் வாழக்கூடிய பிறரை நேசிக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் நேசிப்பதற்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் யாரும் யாரையும் நேசிப்பது கிடையாது. உதாரணத்திற்கு, ஒருவன் தன்னை பெற்றெடுத்த தாயை நேசிக்கிறான் என்றால் அவனுடைய நேசத்திற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. கேட்கிறோம், உன்னுடைய அம்மா உனக்கு பிடிக்குமா, உன்னுடைய தாயை நீ நேசிக்கிறாயா கேட்டா என்ன சொல்லுவான்? என்னன்னே கேள்வி கேட்கிறீங்க, உலகத்துல தாயை நேசிக்காதவன் எவனாவது இருப்பானா?
எனக்காக ஏராளமான சிரமங்களை, கஷ்டங்களை, துன்பங்களை பொறுத்து கொண்டு நான் அவர்களுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதும் சரி, அவருடைய வயிற்றிலிருந்து நான் வெளியேறும் பொழுதும் சரி, பல சிரமங்களை எனக்காக பொறுத்து கொண்டு ஆசை ஆசையாக என்னை பெற்றெடுத்து என்னை வளர்க்கக்கூடிய என்னுடைய தாயை நான் நேசிக்காமல் வேறு யாரை நேசிக்கப் போகிறேன்? பதிலளிப்பான். அதே மாதிரி உன்னுடைய தந்தையை நீ நேசிக்கிறியா? உங்க வாப்பா உனக்கு பிடிக்குமா? உன்னுடைய அத்தாவின் மீது நீ பாசம் வைத்திருக்கிறியா? கேட்டா என்ன சொல்லுவான்? அது எப்படி நான் நேசிக்காம இருப்பேன்? என்னுடைய தாய் என்னை வயிற்றில் சுமந்தார்கள் என்றால் என்னுடைய தந்தை என்னை நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த உலகத்தில் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்வதற்கு அவர் ஒருவேளை உணவு உண்ணவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் சரியான முறையில் உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி எனக்காக உழைத்து கொட்டக்கூடிய என்னுடைய தந்தையை நான் நேசிக்காமல் வேறு யாரை நேசிக்க போறேன்? பதிலளிப்பான். இப்படி ஒருவர் பிறரை நேசிக்கிறார் என்றால் நிச்சயமாக அவருடைய நேசத்திற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்களுக்காக நாம் பிறரை நேசித்துக் கொண்டு இருக்கிறோம். அதே சமயம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா இறை நம்பிக்கையாளர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம், நேசிக்க வேண்டும். எந்த அளவுக்கு நேசிக்கிறோம்? நபிகளார் இதை பற்றி சொல்லி காட்டும் பொழுது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் நம்பிக்கை கொள்ளவே முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா அகூன அஹப்ப இலை, அவருக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய நேசத்திற்குரிய ஒரு மனிதராக நான் ஆகின்றவரை மின் வாலிதி, அவருடைய பெற்றோரை விட, வவலதி, அவருடைய பிள்ளையை விட, வன்னாசி அஜ்மாயின், உலக மக்கள் அனைவரையும் விட அவருக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய ஒரு மனிதராக நான் ஆகின்றவரை உங்களில் ஒருவரால் நம்பிக்கை கொள்ளவே முடியாது என்று சொல்ல சொல்றாங்க. கொஞ்சம் யோசிங்க. நம்முடைய தாயை நாம் நேசிக்கிறோம் என்றால் பல காரணங்கள் இருக்கிறது. அது எல்லாவற்றையும் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நம்முடைய தந்தையை நாம் நேசிக்கிறோம் என்றால் அதற்கும் ஏராளமான காரணங்கள் இருக்கிறது, அதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இவர்கள் எல்லாரையும் விட, நம்முடைய உயிரை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்றால் எதற்காக வேண்டி நேசிக்கிறோம்? அப்படி நபிகளார் நமக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்ற காரணங்களை எல்லாம் நாம் தொகுத்து சிந்திப்போமே ஆனால், இந்த உலகத்தில் நாம் நேசிப்பதற்கு தகுதியான ஒரு மனிதர், நம்முடைய முழு பாசத்தினை நாம் செலுத்துவதற்கு தகுதியான ஒரு மனிதர் நபிகள் நாயகத்தை தவிர்த்து வேறு யாருமே கிடையாது என்கின்ற நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்படி ரசூலுல்லாஹ் நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏராளமான தியாகங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். தன்னுடைய நாற்பதாவது வயதில் நபிகள் நாயகம் நபித்துவத்தை அடைகிறார்கள். அல்லாஹ் தூதராக தேர்வு செய்கிறான். அதற்கு முன்பு வரை நபிகளாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? முஹம்மது என்ற பெயர் சொல்லப்பட்டாலே அவராம், அவர் உண்மையாளராச்சே, பொய்ய பேச மாட்டாரே, அவர் நேர்மையாளர், எங்களுடைய நம்பிக்கைக்குரியவர் என்றெல்லாம் நபிகளாரை சொன்னார்கள். அதே சமயம் நாற்பதாவது வயதில் ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைக்கிறார்கள். வணக்கத்திற்கு தகுதியானவன் படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வை தவிர்த்து வேறு இறைவன் கிடையாது என்ற இந்த சத்தியத்தை மக்களிடத்திலே சமர்ப்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் யாரெல்லாம் உண்மையாளர் என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் நேர்மையாளர் என்று சொன்னார்களோ, எந்தெந்த வாய்கள் எல்லாம் இவர்தான் எங்களுடைய நம்பிக்கைக்குரியவர் என்றெல்லாம் சொன்னதோ அவர்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை பார்த்து மிகப்பெரிய பொய்யர் என்று கூறினார்கள், பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். காரணம் என்ன? இந்த ஏகத்துவத்தை எடுத்துரைத்தது, இறைவனுடைய அழைப்பு பணியை சரியான முறையில் செய்தது. இந்த சத்தியத்தை எடுத்துரைத்ததற்காக ஏராளமான எதிர்ப்புகளை, சங்கடங்களை நபிகளார் சந்தித்தார்கள். இதுவே ஒரு மிகப்பெரிய தியாகம் தான். இது மட்டுமா, தன்னுடைய சமுதாயத்தினருக்காக கவலைப்பட்டு கண் சிந்திய ஒரு கதாநாயகர் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம் இத் லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. முஹம்மதே, உங்களுடைய சமுதாயத்தினர் அவர்கள் இந்த தூது செய்தியை, சத்தியத்தை நம்பவில்லை என்றால் அவர்களுக்காக கவலைப்பட்டு உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்வீர்கள் போலேயே என்று அல்லாஹ் கேட்கிறார். மற்றொரு இடத்தில் இறைவன் பேசும் பொழுது, இன்னல்லாஹ யுதில்லு மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியோரை வழிகேட்டிலேயே விட்டு விடுகிறான். வயஹ்தி மன் யஷா, தான் நாடியோருக்கு உடனடியாக அவன் நேர்வழியை தந்து விடுகிறான். ஒருவருக்கு எவ்வளவுதான் பிரச்சாரம் செய்தாலும் அல்லாஹ் நாடாவிட்டால் அவர்களுக்கு நேர்வழி கிடைக்காது. அதே சமயம் ஒரே ஒரு தடவை ஒருவருக்கு நாம் எடுத்துரைத்தாலும் இறைவன் நாடிவிட்டால் உடனடியாக நேர்வழி கிடைத்துவிடும் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபலா தத்ஹப் நஃப்ஸுக அலைஹிம் ஹஸராத், எனவே அவர்களுக்காக கவலைப்பட்டு முகம்மதே உங்களுடைய உயிர் போயிட வேண்டாம் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே நபிகளாரை பார்த்து பேசுகிறான். மார்க்கத்தை சொல்வது மட்டும்தான் உங்களுடைய வேலை.
சத்தியத்தை சமர்ப்பிப்பது மட்டும்தான் உங்களுடைய பணி. அவர்கள் நேர்வழிக்கு வருவதும் அசத்தியத்தில் அப்படியே மூழ்கி கிடப்பதும் எல்லாம் என்னுடைய அதிகாரத்தில் இருக்கிறது, என்னுடைய கைவசம் இருக்கிறது. அவர்களுக்கு நேர்வழி கிடைக்கவில்லையே, அசத்தியத்திலே இருக்கிறார்களே, சுவனத்தின் பக்கம் வரவில்லை என்று அவர்களுக்காக கவலைப்பட்டு உங்களுடைய உயிர் போயிட வேண்டாம் என்று அல்லாஹ் நபிகளாரை பார்த்து பேசுகிறார். தன்னுடைய உயிர் போகக்கூடிய அளவிற்கு தன்னுடைய சமுதாயத்தினருக்காக நமக்காக நபிகளார் கவலைப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய உறவினர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உயிர் நண்பர்கள் எத்தனையோ பேர் அசத்தியத்தில் மூழ்கி திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பிதஅத்தான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக என்றாவது ஒரு நாள் நாம் கவலைப்பட்டிருப்போமா? எனக்கு கிடைத்த நேர்வழி, எனக்கு கிடைத்த சத்தியம், எனக்கு கிடைத்த ஏகத்துவம் என்னுடைய தாய்க்கு கிடைக்கவில்லையே, என்னுடைய தந்தைக்கு கிடைக்கலையே, என்னுடைய நண்பர்களுக்கு கிடைக்கவில்லை என்று நம்மில் எத்தனை பேர் கவலைப்பட்டிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். சாதாரண கவலை அல்ல, ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிக்கல, தன்னுடைய உயிரை கவலையால் தானே மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கவலைப்பட்டிருக்கிறார் என்றால் தன்னுடைய சமுதாயத்தின் மீது எவ்வளவு பெரிய ஒரு பாசத்தை வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். மற்றொரு இடத்திலே நபிகளாருடைய பண்புகள் ரீதியாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடத்தில் வந்து விட்டார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், ஏதேனும் ஒரு காரியம் உங்களுக்கு சிரமமாக இருந்தால் அது அவருக்கு பாரமாக இருக்கும். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டவர் என்று நபிகளாரை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். எத்தனை காரியங்கள், எத்தனை விஷயங்கள் நாம் சிரமப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக நபிகளார் நமக்கு கட்டாயமாக்காமல் போயிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அஅதமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த லைலத்தல் பில் இஷா, ஒரு நாள் இஷா தொழுகை ரொம்ப தாமதப்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னா ஹத்தா தஹபத் ஆமத்துல் லைல், இரவினுடைய பெரும் பகுதி கடந்து விடுகிறது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இஷா தொழுகையை தாமதப்படுத்துறாங்க. மக்கள் எல்லாம் அரை தூக்கத்துல இருக்கிறாங்க. உடனே நபிகளார் பள்ளிவாசலுக்கு வந்து மக்களுக்கு தொழுகை வைக்கிறாங்க. தொழுகை முடிந்த பிறகு நபிகளார் கூறுகிறார்கள், இன்னஹு லவக்துஹா, இதுதான் இந்த இஷாவினுடைய நேரம், இந்த தொழுகையினுடைய நேரம். லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி, என்னுடைய சமுதாயத்தாருக்கு சிரமம் என்று இல்லாவிட்டால் இந்த நேரத்தில் தொழுவதுதான் இஷாவுடைய நேரம் என்பதை நான் கடமையாக்கி இருப்பேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இரவினுடைய பெரும்பகுதினா என்ன? உதாரணத்திற்கு ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி வைங்க, பெரும்பகுதி கடந்து விடுகிறது. அந்த அளவுக்கு தாமதப்படுத்தி ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் தொழுவதுதான் இஷாவுடைய நேரம் என்று நமக்கு கடமையாக்கி இருந்தால் நம்முடைய நிலைமை என்ன யோசிச்சு பார்க்கணும். எட்டு மணி எட்டே கால் தொழுகிறதே கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கிறது. வேலைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு டியூஷன் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல், காலேஜுக்கு போயிட்டு களைப்பா வந்திருப்பாங்க. இஷாவுடைய தொழுகை என்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். இதுவே பதினொன்றரை மணிக்கு தான் தொழுகணும், பன்னெண்டு மணிக்கு தான் நீங்கள் தொழுக வேண்டும் என்று நபிகளார் நமக்கு கட்டாயமாக்கியிருந்தால் ஃபஜ்ருக்கு எப்படி அலாரம் வைக்கணுமோ அதே மாதிரி இஷாவுக்கு ஒரு அலாரத்தை வைக்கணும். ஒன்பது மணி எட்டு மணிக்கே தூங்கிட்டு பதினொன்றரை மணிக்கு ஒரு அலாரத்தை வைக்கணும். அப்படி இல்லையா பதினொன்றரை மணி வரையும் கண் விழித்திருந்து இஷா தொழுகையை முடித்த பிறகுதான் தூங்க வேண்டும். திரும்ப காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும். பல சிரமங்கள் இருக்கிறது. நகரத்துல இருக்கிறவங்களுக்கு, சிட்டியில இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கிராமத்துல இருக்கிறவங்க யோசிப்பாங்க, சரியான முறையில மின் விளக்கு லைட் இருக்காது, வயல்வெளியெல்லாம் தாண்டி போற மாதிரி இருக்கும், பாம்பு ஓடும், பலவிதமான விஷ ஜந்துக்கள் இருக்கும். இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இப்ப இல்லை என்றாலும் பின்னாடி கூட என்னுடைய சமுதாயத்தினர் இதன் காரணமாக சிரமப்படக்கூடாது என்பதற்காக நமக்கு கட்டாயமாக்காமல் சென்றிருக்கிறார்கள் என்றால் நம் மீது எவ்வளவு பெரிய ஒரு அக்கறையை வைத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை நேசிக்காமல் வேறு யாரை நம்ம நேசிக்க போறோம்? இது எல்லாவற்றையும் விட மறுமை நாளில் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமை நாள் எவ்வளவு கொடுமையானது என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களை படைத்த ரப்புல் ஆலமீனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம். மறுமை நாளுடைய திடுக்கம் மிக கொடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். எவ்வளவு கொடுமையான நாளது! மற்ற மற்ற அத்தியாயங்களில் இறைவன் சொல்லி காட்டும் பொழுது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விரண்டோடக்கூடிய ஒரு நாள். வ உம்மிஹி வ அபீ, தன்னுடைய தாய் தந்தையர்களை விட்டு விரண்டோடக்கூடிய ஒரு நாள். வ சாஹிபதிஹி வ பனி, தன்னுடைய பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய மனைவியை விட்டு, தான் ஆசை ஆசையாக பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டு விரண்டோடக்கூடிய ஒரு நாள் என்று மறுமையை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவ்வளவு கொடுமையான நாளிலே மக்கள் எல்லாம் தங்களுக்காக யார் பரிந்துரை செய்வார்கள் என்று பேசிக் கொள்வார்களாம். அப்போ ஒரு சாரார் சொல்லுவாங்க, நீங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் செல்லுங்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்கள் என்று சொல்வார்களாம். அந்த மக்கள் எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வருவாங்க. யா ஆதம், ஆதம் அவர்களே,
அந்த அபுல் பஷர், நீங்கள் தான் மனிதர்களுடைய தந்தை. ஹலகல்லாஹு பியதி, அல்லாஹ் தன்னுடைய கையினாலே உங்களை படைத்திருக்கிறான். எல்லா சிறப்புகளையும் சொல்றாங்க. எடுத்த உடனே அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கன்னு சொல்லாம அந்த இந்த இறை தூதர்களுக்கு என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அப்படியே அடுக்கிறாங்க. நீங்கள் தான் எல்லா மனிதர்களுக்குமே தந்தை. ஹலகல்லாஹு பியதி, அல்லாஹ் தன்னுடைய கையினாலே உங்களை படைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! அல்லாஹ்வுடைய கையை பார்க்கிறதே எங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அந்த கையினாலே அல்லாஹ் உங்களை படைச்சிருக்கிறானே. வனஃபக ஃபீக மின் ரூஹி, தன்னுடைய ரூஹிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு ஊதி இருக்கிறான். வ அமரல் மலாயிகா, மலக்குமார்களுக்கு அவன் கட்டளையிட்டான். ஃபஸஜது லக், அவர்கள் எல்லாம் உங்களுக்கு பணிந்தார்கள். இவ்வளவு சிறப்பு வச்சிருக்கிறீங்களே. இஷ்ஃபா லனா இலா ரப்பிக், உங்களுடைய இறைவனிடத்தில் சொல்லி எங்களுக்காக கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்களேன். அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார், லா, இல்லை, என்னால் உங்களுக்கு பரிந்துரை செய்ய முடியாது. என்ன காரணம்? இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன், நஹானி அனி ஷஜரான், ஒரு மரத்தை விட்டும் என்னை தடுத்திருந்தான். ஃபஅசைதுஹு, நான் அவனுக்கு மாறு செய்து விட்டேன், அவனுடைய கட்டளையை நான் மீறிவிட்டேன். நஃப்சி நஃப்சி, என்னுடைய நிலை என்னன்னே எனக்கு தெரியல, வேற யார்ட்டையாச்சும் போங்க. இது ஹபு இலா நூஹ், நீங்கள் நூஹ் அவரிடத்தில் செல்லுங்கள், அவங்க வேணா பரிந்துரை செய்வாங்க. அந்த மக்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வருவார்கள். யா நூஹ், நூஹ் அவர்களே, அந்த அவ்வளவு ருசுலில் பூமியில் அனுப்பப்பட்ட நபிமார்களில் நீங்கள் தான் முதலாமானவர். சம்மா கல்லாஹு அப்தன் ஷக்கூரா, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நன்றி மிக்க அடியார் என்று பெயர் வைத்திருக்கிறார். மனிதனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவன் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் அந்த இறைவன் உங்களுக்கு நன்றி மிக்க அடியார்னு பேர் வச்சிருக்கிறான். எவ்வளவு பெரிய சிறப்பு வச்சிருக்கிறீங்க. இஷ்ஃபா லனா இலா ரப்பிக், எங்களுக்காக கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல கேட்பாங்க. அவர்களும் பதிலளிப்பார்கள், இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன், கதிபல் யௌம், இன்றைய தினம் பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறான். லம் யக்ல லம் யக்லபு கப்லஹு இஸ்லாம், இதற்கு முன்னால் அவன் இப்படி கோபப்பட்டதே கிடையாது. வலை யக்லப பஅதஹு இஸ்லாம், இதற்கு பிறகும் அவன் இப்படி கோபப்பட போறது கிடையாது. அந்த அளவிற்கு பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறான். என்னுடைய வாழ்க்கையில் நான் சில தவறுகளை செய்துவிட்டேன், என்னுடைய சமுதாயத்திற்கு எதிராக நான் பிரார்த்தனை செய்து விட்டேன், இதனால் என்னுடைய நிலை என்பது என்னவென்பதை எனக்கு தெரியவில்லை, நீங்க வேற யார்கிட்டயாச்சும் போங்க, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் செல்லுங்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைத்து விடுவார்கள். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வருவாங்க, அவங்களுடைய சிறப்புகளை சொல்லுவாங்க. யா இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களே, அந்த நபியுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், வ ஹலீல், அவருடைய உற்ற தோழராக இருக்கிறீங்க.
அல்லாஹ்வுக்கே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னா அது நீங்க தான். இறைவனுடைய தோழராக இருக்கிறீர்களே, இஷ்ஃபஅலனா இலா ரப்பி, உங்களுடைய இறைவனிடத்தில் சொல்லி உங்களுடைய தோழனிடத்தில் சொல்லி எங்களுக்காக கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிப்பார்கள், லா, இல்லை, என்னால் முடியாது. நான் இந்த பூமியில் இருக்கும் பொழுது சில தவறுகளை பொய்களை சொல்லிவிட்டேன், தவறு செய்து விட்டேன், என்னுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை, வேற யார்கிட்டயாச்சும் போங்க. இப்படியே ஒவ்வொரு இறை தூதராக வருவார்கள். இறுதியாக ஒரே ஒரு நம்பிக்கையாக அந்த மக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, யா முஹம்மத், முஹம்மது அவர்களே, அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர், வ காத்தமுல் அன்பியா, நபிமார்களுடைய முத்திரையும் நீங்கள் தான், நீங்கள் தான் இறுதி தூதர். கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅخر, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். இவ்வளவு பெரிய சிறப்பு வச்சிருக்கிறீங்களே, இஷ்வாலனா இலா ரப்பி, உங்களுடைய ரப்புல் ஆலமீனிடத்தில் சொல்லி எங்களுக்காக கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்கள் என்று நபிகளாரிடத்தில் கேட்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய அர்ஷக்கடியில் வந்து சஜிதாக்களை செய்துவிட்டு, யா ரப்பி, என்னுடைய இறைவா, உம்மத்தி உம்மத்தி, என் சமுதாயம் என் சமுதாயம் என்று நமக்காக நமக்காக நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவார்கள். அப்பொழுது இறைவன் நபிகளாருடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்கிறான். ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். நமக்கெல்லாம் கிடைக்காத ஒரு சிறப்பு, நபிமார்கள் ஏனைய நபிமார்களுக்கு கிடைக்காத ஒரு சிறப்பு நபிகளாருக்கு மட்டும் எப்படி கிடைத்தது? இதை பற்றி நபிகளார் சொல்லும் பொழுது, லிகுல்லி நபியின் தஅவத்து முஸ்தஜாபாம், இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா இறை தூதர்களுக்கும் உடனடியாக பதிலளிக்கப்படுகின்ற ஒரு பிரார்த்தனை இருந்துச்சு. ஃபதஅஜ்ஜல குல்லு நபியின் தஅவத்தன், எல்லாரும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? தங்களுடைய பிரார்த்தனையை இந்த உலகத்திலேயே அவர்களுடைய தேவைகளுக்காக முற்படுத்திக் கொண்டார்கள். அதுல எந்த தவறும் கிடையாது. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை, என்னனாலும் பண்ணிக்கலாம். எல்லா இறை தூதர்களும் தங்களுடைய பிரார்த்தனையை இந்த உலகத்திலேயே கேட்டுட்டாங்க. ஆனா நான் என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா? ஃபஇன்னி இஹ்தபஅது தஅவதி, நான் என்னுடைய பிரார்த்தனையை மறைத்து வைத்திருக்கிறேன். ஷஃபாஅத்தல் லில் உம்மத்தி யௌமல் கியாமா, கியாமத் நாளிலே என்னுடைய சமுதாயத்தினருக்கு பரிந்துரை செய்வதற்காக என் பிரார்த்தனை நான் மறைச்சு வச்சிருக்கேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் நபிகளார் வாழும் பொழுது எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இருந்தார்களா? போர்க்களத்தில் பசியின் காரணமாக வயிற்றில் கல்லை கட்டி திரிந்து கொண்டிருந்தார்கள்.
பல மாதங்களாக நபிகளாருடைய வீட்டில் அடுப்பெரிந்தது கிடையாது. அவர்கள் மரணிக்கும் வரை மரணிக்கும் வரை நோயினால் பாதிக்கப்பட்டார்கள். இப்படி பல சிரமங்கள் இருந்தது. அதற்காக வேண்டி அந்த பிரார்த்தனை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கலாம், பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. ஏன் தெரியுமா? நாளை மறுமை நாளிலே என்னுடைய சமுதாயத்தினர் என்னை நாடி, என்னை தேடி, என்னை நோக்கி ஓடி வருவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்ய வேண்டும் என்றால் இந்த பிரார்த்தனை எனக்கு இருக்க வேண்டும் என்று நமக்காக தனக்கு கிடைத்த ஒரே ஒரு அருட்கொடையை மறைத்து வைத்தார்கள் என்றால் நம் மீது எவ்வளவு பெரிய ஒரு பாசம் வச்சிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை நேசிக்காம நம்ம யாரை நேசிக்க போறோம்? இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? இன்றைய காலத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் யாரை பின்பற்ற வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையே தெரியாம இருக்கிறாங்க இஸ்லாமியர்கள். அவர்கள் எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அல் மர்உ மஅ மன் அஹப். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது யாரை கடுமையாக நேசிக்கிறானோ அவனுடன் தான் நாளை மறுமையில் இருப்பான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த உலகத்துல தான் நம்ம ரசூலுல்லாஹ் பார்த்தது கிடையாது. இந்த உலகத்துல தான் நம்ம ரசூலுல்லாஹ் கூட பேசியது கிடையாது. நாளை மறுமையிலாவது நபிகளாருடன் இருக்க வேண்டும் என்றால், நபிகளாருடன் உறவாட வேண்டும் என்றால், அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நபிகளாரை எல்லோரையும் விட கடுமையாக நேசிக்க வேண்டும். நேசிக்கிறதுனா எப்படி நேசிக்கணும்? நபிகளால் காட்டி தந்த அடிப்படையில நேசிக்கணும். இப்போ ரசூலுல்லாஹை நேசிக்கிறோம்ன்ற பேர்ல ஏராளமான பிதஅத்தான காரியத்தை செய்யறாங்க, மௌலூது பாடல்களை பாடுகிறார்கள். இதுதான் தூதரை நேசிப்பதா? நபிகளார் நமக்கு எதை கட்டளையிட்டார்களோ அதை அப்படியே செய்ய வேண்டும். எதை விட்டு தடுத்தார்களோ அதை விட்டு அப்படியே விலகிக் கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான நேசம். இப்படிதான் நம்முடைய நேசத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நபித்தோழர்கள் இவ்வாறுதான் தங்களுடைய நேசத்தை வெளிப்படுத்தினார்கள். நபிகளார் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார்கள் என்றால் கொஞ்சம் கூட யோசிக்காம அது அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவாங்க. இதுதான் உண்மையான நேசம். ஒன்றை விட்டும் தடுத்து விட்டார்கள் என்றால் அதற்கு பிறகு அதன் பக்கம் நெருங்க கூட மாட்டார்கள். இதுதான் உண்மையான நேசம். அவர்கள் எப்படி நேசித்து காட்டினார்களோ அதே போன்று இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நபிகளாருடைய கட்டளைகளுக்கு அப்படியே கட்டுப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டு நபிகளாருடைய நேசத்தை நாமும் பெற்று நாமும் நபிகளாரை அதிகமாக நேசித்து நாளை மறுமை நாளிலே அவருடன் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரைக்கு நான் திரையிடுகிறேன். வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.